வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் அரசு உத்தியோகத்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. தமிழரின் இன மத அடையாளங்களை உறுதி செய்யுங்கள், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த விளம்பர நடிகர் மரணம். மானிய விலையில் உணவு பொதி அரசின் திட்டத்தை இடைநிறுத்துமாறு உத்தரவு. இன்று இலங்கை வரும் இந்திய பிரதமர் மோடி. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக சஜித் பிரேமதாச மீண்டும் தெரிவு. தாதிய உத்தியோகத்தர் விபத்தில் சிக்கி மரணம். யாழில் துயரம். யாழில் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் அரசடி வீதி இருபாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டு அவதியுற்று வந்துள்ளார். நோயின் வீரியத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழரின் இன மத அடையாளங்களை உறுதி செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கடவுச்சீட்டுக்கான புகைப்படம் எடுக்கும் போது பெண்கள் நெற்றியில் பொட்டிடக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்தை மேற்கோள் காட்டி இலங்கை குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே ஸ்ரீதரன் எம்பி மேற்குறித்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடவுச்சீட்டுக்கான புகைப்படங்களை எடுக்கும்போது தமிழ் பெண்கள் பொட்டிடுவதும் இந்து மத குருமாராக இருந்தால் அவர்கள் விபூதி, சந்தனம் உள்ளிட்ட மத அடையாளங்களை தரிப்பதும் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும் என அகில இலங்கை அரச உரிமை பெற்ற புகைப்படப்பிடிப்பாளர் சங்கத்தினரால் வடக்கு மாகாண புகைப்பிடிப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அந்த வகையில் மேற்குறித்த அறிவிப்பானது தமிழ் மக்களின் இன மத அடையாளங்களை வலியுறுத்தி பறிக்கும் ஓர் அடிப்படை உரிமை மீறலாக உள்ளதை தங்களின் மேலான அவதானத்திற்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குடியகழ்வு தேவைகளின் பொருட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள விரும்பும் ஒரு ஈழத்தமிழர் கடவுச்சீட்டுக்கான புகைப்படத்தை எடுக்கும்போது தனது இனம் சார்ந்த, மதம் சார்ந்த தனித்துவ அடையாளங்களை துறந்தே ஆக வேண்டுமென்ற எந்த தேவைப்பாடும் இல்லாத நிலையில் இந்த நாட்டு பிரஜையின் அடிப்படை உரிமையை மீறும் வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள மேற்படி அறிவுறுத்தலை உடனடியாக மீளப்பெறுவதன் மூலம் தமிழ் மக்களின் தனித்துவ அடையாளங்களையும் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார்.
வெலிக்கடை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இளைஞன் ஒருவர் திடீர் சுகயினம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். வெலிக்கடை பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் நுழைந்ததாக கூறி அப்பகுதி மக்கள் 119 என்ற காவல்துறை அவசர பிரிவுக்கு அழைத்து குறித்த இளைஞனை காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அவர் திடீர் சுகயினம் காரணமாக முல்லேரியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் உட்பட 20 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நுகேகொட குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர் மீககியவுள பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய நடன கலைஞர் மற்றும் விளம்பர நடிகர் எனவும் விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக மானிய விலையில் உணவுப் பொதியை வழங்குவதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு அரசாங்கத்திற்கு அறிவித்துள்ளது. இதன்படி உள்ளூராட்சி தேர்தலின் பின் தற்போதைய உணவுப் பொதியை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஆகியோருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவின்படி நன்மைகள் கோரி விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ள 12,753 புதிய விண்ணப்பதாரிகளின் தகுதியான பயனாளிகளுக்கு இந்த உணவுப் பொதி வழங்கப்படவிருந்தது. அதன்படி 5000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை மானிய விலையில் 2500 ரூபாவிற்கு வழங்குவதற்கு ஏற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை லங்க சதோச மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்களூடாக விநியோகிக்க திட்டமிட்ட இந்த பருவகால உணவுப் பொதிக்கான அனுமதியை அமைச்சரவை அண்மையில் பெற்றிருந்தது. இந்நிலையிலேயே தேர்தல்கள் ஆணைக்குழுவில் மேற்கண்ட அறிவிப்பு வந்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று மாலை இலங்கைக்கு வருகின்றார். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த விஜயத்தில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர் உள்ளிட்ட உயர்மட்ட இந்திய குழுவும் இணையவுள்ளது. அத்துடன் இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு நாளை காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதோடு இருதரப்பு பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளார். இதன்போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் ஆகியவை பரிமாறிக்கொள்ள உள்ளன. இந்திய ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்படும் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய ஆரம்ப வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய 5000 மெட்ரிக் டன் தம்புள்ளை களஞ்சிய வளாகத்தின் நிர்மாணம், 5000 மதத்தலங்களின் கூரைகளில் சூரிய மின்கலங்களை நிறுவும் திட்டம் என்பன இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நிகழ்நிலையூடாக ஆரம்பித்து வைக்க உள்ளார்.
அதேபோல் இந்திய பிரதமர் அனுராதபுரம் மகா போதிக்கும் வழிபாடு மேற்கொள்ள இருப்பதுடன் இந்திய அரசாங்கத்தின் அன்பளிப்புடன் நிறுவப்பட்ட மக அனுராதபுர தொடருந்து சமிஞ்சை கட்டமைப்பு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட தொடருந்து பாதையை திறந்து வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பிற்பகல் இலங்கைக்கான சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து கொண்டு இந்திய பிரதமர் நாட்டிலிருந்து புறப்பட்டு செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக சஜித் பிரேமதாச மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் வருடாந்த மாநாடு கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போதே இத்தெரிவு இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக சஜித் பிரேமதாசவின் விசேட வேண்டுகோளின் பிரகாரம் இம்தியாஸ் பாகிர் மார்கார் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பொதுச் செயலாளராக ரஞ்சித் பதும பண்டாரவும், பொது அமைப்பாளராக திச அத்தநாயக்கவும், பொருளாளராக கலாநிதி ஹர்ச டி சில்வாவும், செயற்பாட்டு பிரதானியாக நளின் பண்டாரவும் மாநாட்டில் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நடப்பாண்டுக்கான புதிய தேசிய செயற்குழு உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் தாதிய உத்தியோகத்தராக கடமை புரியும் பெண்ணொருவர் விபத்தில் சிக்கிய நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். வட்டத்திற்கு சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கடந்த 26ஆம் தேதியன்று இரவு கடமைக்காக மோட்டார் சைக்கிளில் வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்தார். இதன்போது அராலி நோக்கி வந்து கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் விளான் சந்தி பகுதியில் அவரது மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்நிலையில் படுகாயமடைந்த குறித்த தாதி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.